நாங்கள் நேற்று வீட்டுக்கும் வஞ்சரம் பீஸ் போட்டோங்க, ஒரு ஹோட்டலுக்கும் பீஸ் போட்டோம். அதை வச்சு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா எப்படி நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்டா ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு எங்கள்கிட்ட ஒருத்தர் பீஸ் எவ்வளோ வரும்னு கேட்டார், அதுக்காக சொல்கிறேன். ஒன்று அறநூறு ரவுண்டு பீஸாக போட்டோம். ஒரு முப்பது பீஸ் கிட்ட போட்டாப்புலங்க ஒன்று அறநூறு மீனுக்கு. அதே நான் சொல்கிறது வந்து வாழமையும் தலையும் மட்டும்தான் விட்டுருக்கேன், பாக்கி எல்லா பீஸையுமே வால்கிட்ட போகும்போது உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வரும். அதே நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போடுறோம். ஹோட்டலுக்கு அப்படிங்கும் போது கிராஸ் பீஸாக போடுறோம். அப்போ ஹோ இந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் வரும் உங்கள்கிட்ட வால். அதே ஹோட்டலுக்கு போடும்போது அதே ஒன்று அறநூறு மீன் இந்த மாதிரி கிராஸாக மெலிசாக தான் போட்டாப்புல. ஆனால் வெறும் பதினாறு பீஸ் தான். ஆனால் எல்லா பீஸும் உங்களுக்கு ஒத்தாப்பில் இருக்கும், ஆனால் பீஸு காணாதுங்க. அப்போ நீங்கள் வஞ்சரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு எடுத்துக்கும் போது பிரிச்சுக்கோங்க. நடு பீஸெல்லாம் முக்கியமானவங்களுக்கு, நம்ம வீட்டாளுங்களுக்கு வால்கிட்ட வர அந்த சின்ன பீஸெல்லாம் அப்படின்னு நான் பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி நான் பிரித்து தாங்க கொடுப்பேன். தலைவாழை தனியாகவும் இந்த பெரிய பீஸு தனியாகவும் சின்ன பீஸு தனியாகவும். அப்போ உங்களுக்கு வீட்டாளுகளுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை வராது, நம்ம சின்ன பீஸ் போட்டுக்கலாம். வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி கவனித்த மாதிரி நீங்கள் ரவுண்டு பீஸாக கொடுத்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா எந்த மீன் தான் ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிக்காதீங்க. அப்போ எந்த மீன் அவைலபிளாக இருக்குது, ஓரளவு காஸ்ட் வைஸும் பார்த்துக்கோங்க, அதோட ஃப்ரெஷ்னஸையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே நீங்கள் நாங்கள் வஞ்சரம் தான் போடுவோம், கலிங்க முரல் தான் போடுவோம்னு அந்த மாதிரி முடிவு பண்ணிவிட்டு ஏதோ ஒரு மீனுன்னு எடுக்காமல் அந்த டயத்தை பார்த்துக்கிட்டு எடுத்துக்கோங்க.